வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கோவை இருகூர் டு கர்நாடக மாநிலம் தேவனஹள்ளி வரை எரிவாயு குழாய் பதிக்கும் பணி நடைபெற்று வருகிறது. விளை நிலங்கள் வழியாக குழாய் பதிக்க விவசாயிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இத்திட்டத்தை ரத்து செய்ய கோரி பல கட்ட போராட்டங்கள் நடக்கிறது. இது தொடர்பாக கோவை கலெக்டர் மற்றும் IDPL நிறுவன அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. அதைத் தொடர்ந்து சூலூர் விமானப்படை தளத்தில் விவசாயிகள் சாலை மறியல் செய்தனர். அவர்களில் 200க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். இதற்கிடையே சூலூரில் இன்று நடக்கும் அரசு விழாவில் அமைச்சர் செந்தில் பாலாஜி கலந்து கொள்வதாக இருந்தது. விவசாயிகள் போராட்டத்தால் நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டது.
உலகளவில் எல்லா மாநிலங்களையும் எல்லா எண்ணெய் குழாய் எரிகாற்று குழாய் ரோட்டோரமாக போகும்போது தமிழ்நாட்டில் மட்டும் எதுக்காக விவசாய நிலத்தில் போகுது? ஏற்கனவே 30 வருஷமா விவசாய வாழ்க்கை பாழாய் போச்சு. நிலத்தை விற்க முடியல, பாகம் வாங்க முடியல, அரசு வங்கிகள் கூட கடன் கொடுக்கல. அப்படி இருக்கும்போது மீண்டும் ஒரு எண்ணெய் குழாய் கொண்டு வந்து மனசாட்சி இல்லாம போடுறீங்களே, அதுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறீங்களே, வேலை நாள்ல நிறுத்தி வைக்க சொன்னா கூட முடியாதுங்கிறீங்களே, இது எவ்வளவு பெரிய அநியாயம். 70 கிலோமீட்டர் தூரம் போட்டுட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் 8 கிலோமீட்டர் தூரம் போட்டாச்சு. போலீஸை வச்சு வெடி வெடி செய்யறாங்க. இரவு 6 மணிக்கு மேல விவசாய நிலத்தில் உங்களுக்கு என்ன வேலை? செய்யவே கூடாது. இவங்களுக்கு இருக்கிறது 60 அடி, அந்த 60 அடி அகலத்தில் தான் வேலை செய்யணும். ஆனா எல்லா தோட்டத்தையும் நாசம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க 60 அடியில் தான் பயணம் பண்ணிக்கணும், எந்திரத்தை நிறுத்திக்கணும். போய் பாருங்க, சம்பந்தமே இல்லாம 250 அடி அகலத்தில் விவசாய நிலத்தை சீரழிச்சு மரத்தை பிடுங்கி கடுமையான நாசம். இதுக்கெல்லாம் காவல்துறை பாதுகாப்பு. தாசில்தார் பணிக்கே வர்றதில்லை, பகுதிக்கே வர்றதில்லை. மாவட்ட ஆட்சியர் அப்படித்தான் போடுவோம், நீ பண்ணா பண்ணிக்க அப்படிங்கிறார். ஆக முழுக்க முழுக்க விவசாயிகள் விரோத நடவடிக்கையை இந்த தமிழ்நாடு அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஆக தொடர்ச்சியாக நாங்கள் கண்டிப்போம், போராடுவோம். விவசாயிகள் எல்லாம் பிடிச்சி சிறையில் அடிச்சுட்டு இந்த தமிழ்நாடு சோத்துக்கு எங்க போக போகுதுன்னு கேட்கிறேன். தொழில் வளர்ச்சி வேணும். எதை சாப்பிட முடியும்? பெட்ரோலை குடிக்க முடியுமா? டீசலை குடிக்க முடியுமா? நான் கேட்கிறேன். ஆக முதல்ல இந்த நாட்டுக்கு தேவை உணவு பாதுகாப்பு. உணவை பாதுகாக்கணும்னா விவசாய நிலத்தை பாதுகாக்கணும். விவசாய நிலத்தை பாதுகாக்கணும்னா விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும். ஆக இந்த மூன்றிலுமே தமிழ்நாடு அரசு தவறி இருக்கிறது. இது வெட்கக்கேடு. தேர்தல் வந்தா வீட்டுக்கு வருவீங்க, அப்பெல்லாம் நான் கேட்கிறேன், தமிழ்நாடு முதல்வர் அவர்களே, நீங்க ஓட்டு கேட்க வரும்போது இதே போலீஸை கூட்டிட்டு எங்க வீட்டுக்கு வருவீங்களா? தைரியம் இருந்தா கூட்டிட்டு வாங்களே. நான் ஓட்டு கேட்டு வரும்போது போலீஸோட தான் வரணும், தைரியம் இருந்தால் சொல்லுங்களேன் பார்ப்போம். ஆக ஒட்டு மொத்தமாக இந்த திமுகவும் தமிழ்நாடு அரசும் விவசாய விரோத நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு உரிய பதிலடி தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் போராட்டங்களை தொடங்க இருக்கிறோம்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் தமிழக மற்றும் கேரள மாநிலங்களை இணைக்கும் மாநில நெடுஞ்சாலைகள் அமைந்துள்ளது. இந்த சாலைகளில் ஒரு சில பகுதிகள் சீரமைக்காமல் விடுபட்டதால் மழையால் பழுதடைந்து குண்டும் குழியுமாக மாறிவிட்டது. இதனால் வாகனங்கள் சென்று வருவதில் சிரமம் ஏற்படுவதுடன் அடிக்கடி பழுதாகி நடு ரோட்டில் நின்று விடுகிறது. பழுதான இந்த சாலையை சீரமைக்க பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தினர். இச்சாலையில் நெடுஞ்சாலைத்துறை மூலம் 4 முறை குழிகளில் ஜல்லிக்கற்கள் மற்றும் பாறை துகள்களை கொட்டி சமன் செய்தனர். அவை மழை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு மீண்டும் குழிகளாக மாறிவிட்டன. அதைத் தொடர்ந்து புதிய முயற்சியாக குளிர் கலவை தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட ரோடு பாண்டு எனப்படும் ரெடிமேட் தார்கலவை கொண்டு சாலைகளில் உள்ள பள்ளங்களை சீர்படுத்தும் பணியில் நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர்.
சாலையில் உள்ள பள்ளங்களில் ஜல்லி கற்களை கொட்டி அதன் மீது ஆயில் தார் ஊற்றப்பட்டு பின்னர் ரோடு பாண்டை அதன் மீது கொட்டி சமன் செய்கின்றனர். சாதாரண தார் சாலை போன்று ஒட்டி பிடித்துக் கொள்ளும் இந்த கலவை மூலம் பள்ளமான சாலைகள் சீரமைக்கப்பட்டது. டிரைவர்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். ஓசூர் ஏரி தெருவைச் சேர்ந்தவர் கண்ணன், வயது 30. ஜூனியர் வக்கீலான இவர் இன்று காலை கோர்ட் வளாகத்தில் நடந்து சென்றார். அவரை பின்தொடர்ந்த ஆசாமி அரிவாளால் சரமாரியாக வெட்டினார். இதில் தலை, கழுத்து, முதுகு உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த வெட்டு காயங்களுடன் கண்ணன் இரத்த வெள்ளத்தில் சரிந்தார். அவரை போலீசார் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. போலீஸ் விசாரணையில் ஓசூர் கோர்ட்டில் குமாஸ்தாவாக வேலை பார்க்கும் ஆனந்தன் என்பவருக்கும் கண்ணனுக்கும் முன் விரோதம் இருந்தது. இருவருக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்படுவது வழக்கம். இன்று காலை கோர்ட்டுக்கு வந்த கண்ணனை பின்தொடர்ந்த ஆனந்தன் மறைத்து வைத்திருந்த அரிவாளை எடுத்து கண்ணனை சரமாரியாக வெட்டிவிட்டு எஸ்கேப் ஆனார். அவரை போலீசார் தேடிய நிலையில் நீதித்துறை நடுவர் கோர்ட்டில் ஆனந்தன் சரணடைந்தார். அவரை 15 நாட்கள் ரிமாண்ட் செய்து மாஜிஸ்திரேட் உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து அவர் ஹோசூர் சிறையில் அடைக்கப்பட்டார். பட்டப்பகலில் கோர்ட் வளாகத்தில் வக்கீலை சரமாரியாக அரிவாளால் குமாஸ்தா வெட்டிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. கொடைக்கானல் வடகோஞ்சி ஊராட்சிக்கு உட்பட்ட கடமன் ரேவு பகுதியில் மருத்துவ குணமிக்க மூங்கில் குருத்துகளை மலைவாழ் மக்கள் விற்பனை செய்கின்றனர். காட்டு யானைகள் விரும்பி உண்ணும் மூங்கில் குருத்துகள் நோய் எதிர்ப்பு சக்தி மிக்கது. நுரையீரல் சார்ந்த பிரச்சினைகள், ஆஸ்துமா, இருமல், பித்தப்பை போன்ற வியாதிகளுக்கு மூங்கில் குருத்துகள் அருமருந்தாக பயன்படுகிறது. மேலும் இரத்த அழுத்த நோயாளிகள் மூங்கில் குருத்தை உணவில் சேர்த்து வர இரத்த அழுத்தம் சீராகும் என்பது அனுபவபூர்வமானது. ஏராளமான வைட்டமின்கள் அடங்கியுள்ளதால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தவும் உதவுகிறது. மூங்கில் குருத்துகளை ஊறுகாய் செய்தும் சாப்பிடுகின்றனர். கடமன் ரேவு பகுதியில் வசிக்கும் பளியர் மலைவாழ் மக்களிடம் மூங்கில் குருத்துகள் கிடைக்கிறது.
மூங்கல் குருத்து விற்கிறேன் சார். இது வந்து நம்ம கை கால் வலிக்கு, உடம்பு வலி, கல்லடைப்பு எல்லாத்துக்குமே சிறந்த நல்லது சார். இதை வந்து பயிர்கள் போட்டு குழம்பு வச்சு சாப்பிடலாம் சார். குழம்பும் வச்சுக்கலாம் சார். இல்லைன்னா நம்ம பொரியலும் பண்ணிக்கலாம் சார். கை கால் உள்ள வலிகளுக்கெல்லாம் நல்லது சார்.
மூங்கில் குருத்தை வாழைத்தண்டு பொரியல், குழம்பு, சாம்பார் வைத்து சாப்பிடலாம். கை கால் வலிக்கு மிக சிறந்த நிவாரணியாகவும் உள்ளது. விவசாய நிலங்கள் வைத்திருக்கும் உரிமையாளர்களிடம் மலைவாசிகள் அனுமதி பெற்று இவற்றை சேகரித்து குறைந்த விலைக்கு விற்கின்றனர். இதன் மருத்துவ குணமறிந்த டூரிஸ்டுகள் மலைவாசிகளை தேடி சென்று அதிக அளவு வாங்கி செல்கின்றனர்.